சுந்தர் சுரேகாவை திட்டினான்னு ராத்திரி மொட்டை மாடியில் போய் இப்படி யோசிச்சான்.
ச்சே, இன்னைக்கு காலையில இருந்தே ஒரே டென்ஷனாவே இருக்கு. சுரேகா கிட்ட நான் அந்த ஃபைலை பத்திரமா எடுத்து வைன்னு பத்து வாட்டி சொன்னேன். அத்தனை வாட்டி சொல்லியும் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக பண்ணி என்னை டென்ஷன் பண்ணி விட்டுட்டான். அவளுக்கும் தெரிஞ்சிருக்காது, தெரியாம தான் இந்த தப்பு பண்ணியிருப்பா. நம்ம தான் ரொம்ப அவ மேல கோவப்பட்டு ரொம்ப திட்டிட்டோம். பரவாயில்ல பரவாயில்ல, அவ தப்பு பண்ணா நம்ம திட்டணும். நம்ம ஒன்றும் சும்மா திட்டலையே. இப்படி திட்டினாதான் அடுத்த வாட்டி அவ இந்த தப்பை பண்ண மாட்டா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பா. அதனால நம்ம திட்டினது ஒன்றும் தப்பு இல்லை. அவ கேர்லெஸ்ஸாக இருந்ததா இருந்தானே இன்னைக்கு நான் ஆஃபீஸ் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு கூனி குறுகி நின்னேன். அவ கொஞ்சம் ஜாகிரதையா இருந்திருந்தானா நான் இந்த மாதிரி அசிங்கப்பட்டிருக்க மாட்டேல. அதனால அவளுக்கு நான் இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்து அவளை நான் திட்டினது தப்பு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவ அவளை கேர்லெஸ்ஸாக இருக்க மாட்டாளே. நம்ம எந்த சும்மா ஒன்று தான் சொல்லுவோம், அதை அவளை பார்த்து பார்த்து பண்ணுவா. அவ இந்த தப்பை பண்ணியிருப்பானா என்னால் அதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. சரி, எவ்வளோ நேரம் தான் இதை பற்றி யோசிக்கிறது? காலையிலேருந்து இதை பற்றி யோசித்து யோசித்து மைண்ட் ஒரே டென்ஷனாக இருக்கு.
சுந்தர் இப்படி யோசிச்சுட்டு இருக்கப்ப பாட்டி அங்கே வந்தாங்க.
என்னடா பேராண்டி, மேலே காற்று வாங்க வந்தியோ?
ஆமாம் பாட்டி, கீழே ஒரு மாதிரியா இருந்துச்சா, அதுக்கு தான் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், கீழே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே உன் பொண்டாட்டி இருக்கால, அதனால ஒரு மாதிரியாக இருந்திருக்கும். இங்கே யாருமே இல்லைன்றதால சந்தோஷமா இருக்கலன்னு வந்த போல.
என்ன பாட்டி என்னென்னமோ பேசுற? நான் அப்படிலாம் நினைச்சு வரல, சும்மா தான் வந்தேன். என்ன பாட்டி திரும்ப என்னை பழைய மாதிரியே திட்ட ஆரம்பிச்சிட்ட? சுரேகாவை நான் நல்லா தானே பாத்துக்கிறேன், இப்பெல்லாம் அவகிட்ட நான் சண்டையே போடுறது இல்லையே.
ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் சண்டை போடுறதில்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே மூட்டை தான் சண்டை போட்டு தீர்த்துட்டியா காலையில் அவளை.
பாட்டி, உங்ககிட்ட சொன்ன மாதிரி நான் இனிமே அவளை திட்ட மாட்டேன், அவளை நான் சந்தோஷமா பாத்துக்கிறேன்னு சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்குன்னு அவ தப்பு பண்ணாலும் அவளை திட்டாம அன்பாவை பாத்துக்க முடியும்? அவ பண்ண தப்ப அவளுக்கு சுட்டி காட்ட வேணாமா? அப்பதான் அவ இன்னொரு வாட்டி அந்த தப்பு பண்ண மாட்டா. அதுக்குதான் கத்தனேன். அவளை நான் ஒரு வாட்டி திட்டிட்டா அவ என் பொண்டாட்டி இல்லையா? நான் அவளுக்கு புருஷன் இல்லையா? அவ மேல எனக்கு அன்பு இல்லாமல் ஆயிடும்.
அதெல்லாம் சரிடா, நீ உன் பொண்டாட்டியை திட்டணும்னா உன் ரூமில் கூட்டி போய் வச்சு உங்கள் நாலு செவத்துக்குள்ள என்ன வேணா திட்டிக்க, கொஞ்சம் அடி உத என்ன வேணா பண்ணு. ஆனால் ஹாலில் நாலு பேர் முன்னாடி அவளை திட்டினா, நம்ம ஆளுங்க முன்னாடி திட்டினாலே அவள் ஃபீல் பண்ணுவா. வேற ஒருத்தி வெளியே இருந்து ஒருத்தி வீட்டில் வந்து இருக்கா, அவள் முன்னாடி உன் பொண்டாட்டியை திட்டினா அவளுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அவள் எவ்வளோ மன வருத்தப்பட்டா தெரியுமா? அவள் எவ்வளோ அசிங்கப்பட்டு அழுதா தெரியுமா உனக்கு? திட்டிட்டு நீ பாட்டுன்னு போயிட்ட, அதுக்கப்புறம் அவளை சமாதானப்படுத்த நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா?
பாட்டி, நாலு செவத்துக்குள்ள திட்டுறதுக்கு நான் வீட்டுல ரூம்ல இருந்திருந்தேன்னா அவளை பேசியிருக்கலாம். நான் ஆபீஸ்ல இருந்து கோவமா வந்தேன், அவ எதிர்க்க ஹால்லயே நின்றுட்டு இருந்தா. உடனே வந்த ஸ்பீட்ல அவளை பிடிச்சி கத்துனேன். அதுக்குன்னு டைம் பார்த்து நேரம் பார்த்து இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்கன்னு பார்த்தா திட்ட முடியும்? கோவம் வந்து அப்பத்துக்கு அப்பயே கத்துனதானே அது உண்மையான கோவமாகும். பொறுமையா நிதானமா பேசலான்னு பொறுமையா நிக்க வச்சு பேசினா அது எப்படி கோவமாகும்? பாட்டி, நீ எல்லாத்துக்கும் சு சுரேகாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே இந்த விஷயத்துலயும் பண்ணாத. அவ தப்பு பண்ணானா திட்டின, தப்பு பண்றவங்கள திட்டுறது ஒன்றும் தப்பு இல்லையே. நீ எல்லாருக்கும் சமமா பாரு.
தப்பு பண்ணா திட்டினா அது ஓகேடா, தப்பே பண்ணாததுக்கு திட்டினா?
என்ன பாட்டி சொல்ற, தப்பு பண்ணலையா? அவ ஃபைல மாத்தி வச்சது தப்பு தானே, அதனால அவ தப்பு இல்லாத ஆயிடுமா?
ஃபைலை மாத்தி வச்சது தப்பு தான், ஆனா அந்த தப்பை யார் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா?
என்ன பாட்டி சொல்ற, சுரேகா தானே ஃபைல கொண்டு வந்து வச்சா, அப்ப அந்த தப்பு அவ தானே பண்ணா?
இல்லடா, அந்த தப்பை அவ பண்ணல, ஒருத்திய கூட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கே அவ தான் பண்ணா.
என்ன பாட்டி சொல்ற, சும்மா அவ மேல ஏதாவது சொல்றதே உனக்கு பொழப்பா போச்சு. அவ பாட்டு ரூம்ல கிடக்குறா, அவ எதுக்கு வந்து என் ரூம்ல ஃபைல மாத்த போறா? அவ தான் மாத்துனானு, அவ மாத்துறப்ப நீ அவளை பாத்தியா என்ன?
மாத்தும் போது நான் பார்க்கலடா, ஆனா மாத்தி வச்சுட்டான்னு நீ அவளை கத்திட்டு நீ போனதுக்கு அப்புறம் சுரேகா பிரீத்தி ரூமை க்ளீன் பண்ண போனா. உன் ரூம்ல மாறின ஃபைலு அவ ரூம்ல இருந்துச்சு. தன்னால ஃபைலுக்கு கால் வந்து அங்க போயிடுச்சா? உன் ரூம்ல வச்ச ஃபைல் அவ ரூம்ல எப்படி வரும்? அவ எடுத்துட்டு போனா தானே வரும். அப்ப அவ தானே ஃபைலை மாத்தி வச்சா?
என்ன பாட்டி சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாடா, நான் சொல்றது அத்தனையும் உண்மை. இல்லைனா வேலை வெட்டி இல்லாம சும்மா கடந்துட்டு திரிஞ்சிட்டு இருக்கேன் நானு உங்ககிட்ட வந்து இல்லாத போல சொல்றதுக்கு.
பாட்டி நல்ல மாதிரி நடிச்சிட்டு இவ்வளவு வேலை பண்ணி வச்சிருக்காளா? இரு பாட்டி, இப்பவே போய் அவளை ஒரு வழி பண்ணிட்டு வரேன்.
ஒன்றும் நீ பண்ண தேவையில்ல, நீ அமைதியா இரு. எப்ப பண்ணணுமோ அப்ப அதை நாங்க பாத்துக்கிறோம்.
என்ன பாட்டி சொல்ற, நீ போய் அவளை பாத்துக்கிறியா? நீ என்ன பாத்துக்கிறது? அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன், நானே பாத்துக்கிறேன். இப்பதான் நானும் சுரேகாவும் அப்படியே கொஞ்சம் பேசிட்டு சந்தோஷமா இருந்தோம். அதுக்குள்ள எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டால, அவ பண்ண தப்பால தானே நான் சுரேகாவை அப்படி திட்டினேன்.
டேய், அவளை திட்ட வேணான்னு நான் போய் சொல்லுவேனா? என்னைக்கு அவ வீட்டை விட்டு வெளியே போவான்னு பாக்குற ஃபர்ஸ்ட் ஆளே நான் தான். நான் இதை உங்ககிட்ட சொல்ல வரேன்னு சொன்ன உடனே சுரேகா அப்பவே என்னை தடுத்துட்டா. இந்த விஷயம் எதுவும் அவருக்கு தெரிய தேவையில்ல, பிரீத்தியை பத்தி நீங்க எதுவும் அவர்கிட்ட பேசாதீங்கன்னு. அதனாலதான் அவ அந்த பக்கமா போனதுக்கு அப்புறம் நான் இந்த பக்கம் அவளுக்கு தெரியாம உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்தேன். அப்படி சொன்னவ நீ இப்ப போய் அவளை போய் திட்டி திட்டி சண்டை போட்டினா அப்புறம் என்னதான் அவ தப்பா நினைச்சுப்பா. பாட்டி என் பேச்சை கேட்காம நான் சொல்ல வேணான்னு சொல்லியும் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னு அவ என்ன ரொம்ப தப்பா நினைச்சுப்பாடா. அதனால இதை பத்தி நீ அவகிட்ட எதுவும் கேட்காத. இந்த விஷயத்த நீ இதோட விட்டுடு, அடுத்த விஷயத்துல பாத்துக்கலாம் அவளை.
ம் சரிங்க பாட்டி. இருந்தாலும் எனக்கு பிரீத்தி மேல ரொம்ப கோவமா தான் பாட்டி இருக்கு.
எவ்வளோ கோவம் இருந்தாலும் உனக்குள்ளேயே அடக்கிக்கோ, அப்புறமா பாத்துக்கலாம்.
சரி பாட்டி, இப்ப சுரேகா எங்க இருக்கா?
அவ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்பதான் போய் படுக்கிறேன்னு போனான். இப்போ போய் நீ அவளை ஒன்றும் பேசாத, எதுவாக இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்.
ம் சரி பாட்டி, நானும் போய் படுக்கிறேன்.
மறுநாள் காலையில சுரேகா நேத்து நடந்ததை நினைச்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. உடனே பிரீத்தி சுரேகா கிட்ட இப்படி பேசுறதுக்காக அங்க போனா.
என்ன சுரேகா, விடிஞ்சதும் விடியாததுமா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு? ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன சுரேகா என்கிட்ட போய் மறைக்கிறீங்க? என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதா? என்ன இருந்தாலும் சுந்தர் உங்களை அப்படி பேசுனது ரொம்ப தப்பு. இல்லையே, அவர் என்ன ஒன்றும் தப்பா பேசலையே. தோ தோ இதுதான் இதுதான் இந்த பொம்பளைங்கிட்ட இருக்கிற தப்பே இதுதான். புருஷன் எந்த தப்பு பண்ணாலும் அதை அப்படியே வெளி காட்டிக்காம புருஷனை பத்தி பெருமையா பேசுறதுதான் இந்த பொம்பளைங்களோட வேலையே. இப் இப்போ ஜென்ரேஷன் நீங்க, இப்போ கூட நீங்க பழைய காலத்து ஆள் மாதிரியே இருக்கீங்களே. ஒரு சின்ன ஃபைலு, அந்த ஃபைலு மாறினதுக்கு போய் யாராச்சும் கட்டின பொண்டாட்டி இப்படியெல்லாம் பேசுவாங்களா? எல்லாரும் முன்னாடி பேசி உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினா சுந்தர். சுந்தர் ரொம்ப பேடு. இல்லை பிரீத்தி, அவரை பற்றி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அவரு நான் பண்ண தப்பை தானே சுட்டி காட்டினாரு, அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் பண்ணது தான் ரொம்ப பெரிய தப்பு. என்னால் தானே அவர் ஆஃபீஸில் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டாரு. அதுக்கு தான் கோவமாக ரெண்டு வார்த்தை சொன்னார். ஏன் என் புருஷனுக்கு என்னை திட்டுறதுக்கு உரிமை இல்லையா என்ன? அவருக்கு என்னை திட்டவும் உரிமை இருக்கு, கையை தூக்கி அடிக்கவும் உரிமை இருக்கு. ஏன்னா அவரு என்னை தொட்டு தாலி கட்டின புருஷன். என்ன இவ எதையாச்சும் சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டையை கொஞ்சம் தூக்கி விடலான்னு பார்த்தா இவ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காளே, இவ எப்படி மாத்துறது? சுரேகா, நீங்க இந்த ஜென்ரேஷன் பொண்ணா இருந்தாலும் உங்களுடைய யோசனைலாம் பழைய காலத்துல மாதிரியே இருக்கீங்க. எந்த காலத்துல இருக்கீங்க? இப்பெல்லாம் பொண்ணை கை தூக்கி அடிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா சுந்தர தூக்கி உள்ள வச்சிருவாங்க, அது தெரியுமா? என்ன சு பிரீத்தி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவர் எதுக்கு உள்ள வைக்கணும்? அந்த மாதிரி தப்பாலாம் பேசாதீங்க இன்னொரு வாட்டி. ஐயோ சுரேகா, நான் ஒன்றும் தப்பா சொல்ல, சும்மா கேஷுவலாக தான் சொன்னேன் நான். அதுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டீங்களே. சுந்தர் உங்ககிட்ட தான் சுரேகா அவ்வளோ கோவமா இருக்காரு, என்கிட்டலாம் கோச்சிக்கவே மாட்டாரு. தப்பு ஃபுல்லாக நானே பண்ணியிருந்தா கூட என்னை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வாயை எடுத்து திட்ட மாட்டாரு. இந்த மாதிரி தான் ஒரு நாள் நானும் அவரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும். நான் என் ஒர்க்கை நான் முடிக்கவே இல்லை. அப்போ கூட என்கிட்ட எவ்வளோ பொறுமையாக அன்பாக பாசமாக பேசினார் தெரியுமா? நான் எங்கடா என்னக்கிட்ட கோவப்பட்டு என்னை திட்டிட்டு வரோன்னு நினச்சேன். ஆனால் அப்போ கூட என்ன சுந்தர் ஒரு வார்த்தை திட்டல. உன்னை என்னடானா நீ எதுவுமே பண்ணலை, ஆனால் உங்களை அப்படி திட்டுறாரு. இதில் தெரியலையா அவர் எப்படியாப்பட்டவருன்னு?
பிரீத்தி, நீங்க வெளியாளு, உங்களை போய் எப்படின்னா திட்ட முடியுமா? நானு அவர் தாலி கட்டின பொண்டாட்டி, அவருக்கு என் மேல முழு உரிமை இருக்கு. அதுக்கு தான் என்ன உரிமையோட திட்டினாரு. அந்த உரிமை உங்க மேல வராதுல்ல, அதுக்கு தான் அவர் உங்களை திட்டாம உங்ககிட்ட பொறுமையா பதில் சொன்னாரு. இதே அந்த இடத்துல நான் இருந்திருந்தா அப்ப என்ன உரிமையா திட்டிருப்பாரு. உங்களுக்கு அவர் மேல அவ்வளவு உரிமை இல்லைல்ல, அதுக்கு தான் அப்படி சொல்லியிருப்பாரு. புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாதான் அவங்க நல்ல தம்பதிகள். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் பிரீத்தி? உங்களுக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே. என்ன இவ இவளை சண்டை மூட்டி விட்டு பிரிக்கலான்னு பார்த்தா எனக்கு சண்டையை மூட்டி விட பார்க்குறா. இவகிட்டலாம் நம்ம பாட்சா பழிக்க மாட்டேங்குதே, என்ன பண்ணாலும் க்ளீன் புலோல்டு அடிக்கிறாளே. வேற ஏதாச்சும் பண்ணி தான் இவளை இந்த வீட்டை விட்டே விரட்டணும். அதுக்கு அடுத்த பிளானை தான் யோசிக்கணும். இங்கே இருந்தால் இவ ஓவராக பண்ணிகிட்ருக்கா, இவகிட்டேருந்து நைஸாக இங்கேருந்து கிளம்பிடுவோம். ம் சரி சரி, நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல, அதனால அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? உங்ககிட்ட பேசி பேசி எனக்கு ரொம்ப தலைவலி வந்துடுச்சு. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், வரட்டுமா? ம் போங்க போங்க, உங்கள் பெட்டு காலியாக தான் இருக்கு, போய் ரெஸ்ட் எடுக்கிற வேலையை பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லையே.
அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் பிரீத்தி போடுற பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.